வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற காப்போதா சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2 12வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் மற்றும் சின்ன ஒரு கணித்தல் கேள்வி உட்பட பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இதுவரைக்கும் இந்த குறித்த அந்த கேள்வியை செய்து பார்க்கவில்லை அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கடா, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து குறித்த இந்த கேள்வியை செய்து பார்த்துட்டு வாங்க. ஏனெண்டா செய்து பார்த்துட்டு வந்தால் தான் நாங்களும் புள்ளிவிடக்கூடிய வகையில் திருத்த போகிறது இல்லை. அண்டாலும் எங்களது நாங்களும் அவ்வளோ தூரத்துக்கு ரூட் எடுத்து போயிருக்கோம். இந்த கேள்வியை நாங்கள் சரியான இடத்தை நோக்கி கொண்டு போயிருக்கோமா இல்லையா, எவ்வாறு இந்த கேள்வியை யோசிக்க வேண்டும் அப்படின்றது எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். கட்டாயம் இந்த கேள்வி கேத்திர கணித கேள்விகளை மிக தெளிவான முறையில் நாங்கள் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்றதை நான் விளங்கப்படுத்த இருக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். வாங்கோ கேள்விகளை போவோம். முதலாவது கேள்வி, சாரி 12வது கேள்வி. தரப்பட்டுள்ள உருவில் ஓவை மையமாக கொண்ட வட்டத்திற்கு ஏயிலிருந்து வரையப்பட்டுள்ள தொடலி XAY ஆகும். அதாவது இந்த ஓ வந்து வட்டத்தின் மையமாக இதில் ஒரு தொடலி XY வந்து இதில் மறைஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியும். XAY அப்படின்றது தொடலியா. சரி, அப்போ ஒரு தொடலி மையம் தொடர்பான தேற்றம் எங்களுக்கு உடனே ஞாபகம் வரணும். தொடலி இந்த தொடலி என்று சொல்வதாலையும் ஓ வட்டத்தின் மையம் அப்படின்னு சொல்கிறதாலையும் எங்களுக்கு இங்கே என்ன வெளிப்படுத்தப்படுகின்றது, அதுதான் எங்களுக்கு நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. என்ன வெளிப்பாடு வருது இதால் எங்களுக்கு இந்த தொடலி மையம் அப்படின்னு சொல்கிறதால என்ன வெளிப்பாடு வருது அப்படின்னு சொன்னால், தொடலியும் மையத்தையும் இணைக்கின்ற கோடு, தொடலி இந்த தொடுபுள்ளியையும் மையத்தையும் இணைக்கின்ற ஆரைக்கு செங்குத்தாகும் என்ற அடிப்படையில் இந்த பக்கம் செங்குத்தண்டு போட்டாலும் சரி, நீங்கள் மற்ற பக்கம் செங்குத்தண்டு போட்டாலும் சரி, நான் வெளிப்பாடு நாடி ரெட் கலரை நான் பாவிக்கிறேன். ஆனால் நீங்கள் பாவிக்கிறதுக்கு அப்படி அளவு இல்லை, சும்மா உங்களுக்கு அந்த இவ்வளோ வித்தியாசமாக காட்டணுன்றதுக்காண்டி ரெட் கலராக பாவிக்கிறேன். இந்த இடத்துல செங்கோணம் வரும் அப்படின்றது இந்த குறித்த என்ன ஏயில் வரையப்பட்ட தொடலி XAY அப்படின்றதும் வட்டத்தின் மையம் ஓன்றதாலையும் சொல்லுகின்ற வெளிப்பாடு. அதை வந்து நான் அதில் குறிச்சிக்கிறேன். ரைட், அடுத்த விடயம் என்னன்னு பார்த்தோம்னா, நான் ஏபி ஆனது, ஏபி என்றது வட்டத்தின் நானா, நான் ஏபி ஆனது XAOவை இருசம கூறுகின்றது. இப்போ நாங்கள் இந்த கோணம் XAY என்ற கோணத்தை பற்றி கதை கோணம் எது, XAY என்ற கோணம் XAO என்ற கோணத்தை பற்றி யார் என்று பார்க்கணும். எங்கே இருக்குது X, இங்கே இருக்குது. இந்த எக்ஸில் இருந்து O XAO என்ற இந்த குறித்த செங்கோணத்தை வந்து ஒரு நான் வந்து ரெண்டாக்கி கொண்டு போகுது. செங்கோணத்தை ரெண்டாக்கி கொண்டு போனால் அந்த அதை வந்து நாங்கள் என்னென்னு சொல்ல போகிறோம், கோண இருகூறாக்கி அப்படின்னு சொல்லுவோம். செங்கோணத்தை வந்து இந்த குறித்த நான், அந்த நாங்கள் வரைந்த முதல் கோணம் இருக்குது தானே, அந்த கோணத்தை வந்து இந்த குறித்த ஏபி என்ற நான் இருகூறிடுகின்றது அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, நான் ஏபி ஆனது, அந்த நான் ஏபி என்றது இந்த குறித்த கோணத்தை இரு கூறுடுது. ஸோ இந்த ரெண்டு கோணமும் சமன். இந்த ரெண்டு கோணமும் சமன் மட்டும் இல்லைடா, அந்த கோணத்தின் இந்த பருமனும் எங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு கோணத்தின் இந்த பருமனும் 45 பாக, இதுவும் 45 பாக, இதுவும் 45 பாக. ஆனால் இதெல்லாம் கணிச்சு நாங்கள் காட்டணும். இது சும்மா கேள்வி இல்லை, நிறுவல் கேள்வி. ஸோ அதெல்லாம் காட்டணும். நாங்கள் இந்த படத்தில் இதை சொல்லுகின்ற தரவுகளை வந்து குறித்து கொண்டு போவோம். விட்டம் ஏடி ஆனது, இந்த ஏடி என்றது விட்டம். அவன் ஒரு கோடு வந்து விட்டம் அப்படின்னு சொல்வதால் எங்களுக்கு வெளிப்படுத்த இருக்கிற விடயம் என்ன? இந்த விட்டத்தால் எதிரமைக்கின்ற கோணம் செங்கோணமாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஏடி என்ற விட்டத்தால் சியில் வந்து ஒரு கோணம் எதிரமைக்கப்படுது. நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சியில் மட்டும்தான் எதிரமைக்கப்படுது, பியில் எதிரமைக்கல, விட்டம் எதிரமைக்கல. என்ன இந்த விட்டம் என்று சொல்வது, இதால் எங்களுக்கு என்ன வெளிப்பட போகுது அப்படின்றத நாங்கள் குறிச்சிடுவோம். இதால் எங்களுக்கு என்ன வெளிவிட போகுது சொல்லுங்க பார்ப்போம். விட்டத்தால் எதிரமைக்கிற கோணம் செங்கோணம், அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற அடிப்படையில் இந்த கோணம் செங்கோணம் அப்படின்னு சொல்லிடுவோம். ரைட், அடுத்தது என்ன சொல்லப்படுதுன்னு பார்ப்போம். இங்கே நாங்கள் இப்போ இந்த செங்கோணத்தை நோட் பண்ணதுக்கான காரணம், இது விட்டம் ஏடி ஆனது ஈ வரைக்கும் நீட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவது. ஒரு ஈ வரைக்கும் ஒரு கோடு நீட்டப்படுதுண்டா இதால் உருவாகிறது என்னன்னு நாங்கள் யோசிச்சோம்னா அது புறக்கோணம் என்று உருவாகுது. புறக்கோணம் என்று எங்களுக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்தும் அப்படின்றத நாங்கள் பார்க்கணும். ஒரு வட்ட நாட்பக்கல்ல புறக்கோணம் தொடர்பான தேற்றம் இருக்குது. ஒரு வட்ட நாட்பக்கலாக இருந்தால் புறக்கோணமானது அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக இருக்கும். ஓ, இது ஒரு வட்ட நாட்பக்கல் தான். இந்த படத்தில் வட்ட நாட்பக்கல். ஆனால் பியை பற்றியும் சியை பற்றியும் அதுக்கு பிறகுதான் சொல்கிறாங்க. பாப்போம் என்னென்று அதை முடிச்சுட்டு வருவோமா. இது வட்ட நாட்பக்கல், இந்த புறக்கோணம் தொடர்பான ஏதோ ஒரு தேற்றம் இங்கே எங்களுக்கு இருக்குது அப்படின்றது விளங்குது. புள்ளி சி ஆனது வட்டத்தின் மீதும், புள்ளி சி என்றது வட்டத்தின் மீதும் பி டி ஆகிய புள்ளிகளுக்கு இடையேயும் உள்ளது. சி பற்றி ஏன்னா பியை பற்றி முதல் சொல்லியாச்சு, டியை பற்றி சொல்லியாச்சு, ஆனால் சியை பற்றி சொல்லல. அப்போ இப்போ சியை பற்றி சொல்லுவது, சி வந்து இந்த பிக்கும் சி டிக்கும் இடைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு புள்ளி சி. இப்போ எங்களுக்கு விளங்கிட்டது வட்ட நாட்பக்கல். ஏன்னா ஏ பி சி டி மூன்றுமே வட்டத்தில் இருக்குது. வட்ட நாட்பக்கல் தொடர்பான தேற்றமும் இங்கே எங்களுக்கு பிரயோசனப்படும். தேவைப்படலாம், தேவைப்படாமலும் போகலாம். அந்த அடிப்படையில் இங்கே தேவைப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வட்ட நாட்பக்கல் இந்த புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த கோணத்துக்கு சமனாக இருக்கும். ரைட், என்ன ஒரு விடயம், தொடலி தொடர்பான வந்துட்டாலே நாங்கள் இந்த ஒன்று விட்ட துண்ட கோணம் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அது என்ன சார் ஒன்று விட்ட துண்ட கோணம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னீங்களா, ஒன்று விட்ட துண்ட கோணத்தை நான் இதில் விளங்கப்படுத்துகிற நூறுக்காக கவனிச்சு கொள்ளுங்க. ஒரு வட்டம் ஒன்று இருக்குமெண்டா, என்னால் இதில் வட்டத்தை கீறி கொள்ள முடியல. ஒரு வட்டம் ஒன்று இருக்குமெண்டா அந்த வட்டத்துக்கு ஒரு தொடலி, அந்த தொடுபுள்ளியில் வரையப்பட்ட ஒரு நாண், இவ்வளவுதான். இந்த தொடலியும் தொடுபுள்ளியாலும் உண்டாக்குகின்ற இந்த குறித்த கோணம், தொடலியும் தொடுபுள்ளியாலும் உண்டாகுற, சாரி, தொடலியாலும் அந்த நாணாலும் தொடுபுள்ளியில் வரையப்பட்ட நாணாலும் உண்டாகிற இந்த கோணம் அந்த நான் மற்றைய துண்டில் எதிரமைக்கிற கோணத்துக்கு சமனாக இருக்கும். அது எந்த இடத்துல எதிரமைச்சாலும் சமனாக இருக்கும். தொடலி தொடர்பான கணக்குகளில் பொதுவாக இந்த ஒன்று விட்ட துண்ட கோணம் பயன்படுத்தப்படுறது வழமை, இங்கேயும் பயன்படுத்தப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, அந்த குறித்த பகுதிகளை வந்து நாங்கள் தேவையான இடத்துல செய்வோம். ரைட், முதலாவது கேள்விக்கு வருவோம். ACB 45 பாகை அப்படி என்று காட்டிடுமாம். இங்கே இருக்கு முதல்ல அந்த கோணங்களை வந்து இனங்காணணும். இங்கே ACB அப்படின்ற ஏ இங்கே இருக்கு, ரைட், சி இங்கே இருக்கு, CB இந்த கோணத்தை கேள்விடுது. இந்த குறித்த கோணம் 45 பாகை அப்படின்றத காட்டுடுமா. நான் நினைக்கிறேன் இது ஒன்று விட்ட துண்ட கோணமாக தான் இருக்கணும். ஏன்னு பார்த்துருவோம். இந்த கோணம் எங்கே இருந்து எதிரமைக்கப்படுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த சி என்ற கோணத்தை ரெண்டு பேர் எதிரமைக்கிறீங்க. யாரிலேருந்து? பியில இருந்தும் சி என்ற கோணத்தை எதிரமைக்கிறார்கள் பியில இருந்தும், கொஞ்சம் விளக்கமாக கதைக்கிறேன் பிள்ளைகள், கொஞ்சம் நேரம் எடுக்கலாம். பியில இருந்தும் ஏயில இருந்தும் எதிரமைக்கிற கோணம் தான் இந்த சியில உருவாகிற கோணம். இந்த ஏபி என்ற நாணால தான் எதிரமைக்குது அப்படின்னு கருதி கொள்ளலாம். ஏபி என்ற வில்லால எதிரமைக்குது அப்படின்னு கருதி கொள்ளலாம், அதில் பிரச்சனை இல்லை. இந்த ஏபி என்ற நான் தொடலியோட உண்டாக்குற கோணத்துக்கு அது சமனாக இருக்கும். இந்த கோணத்துக்கு ஒன்று விட்ட துண்ட கோணம் அப்படின்ற அடிப்படையில் இந்த கோணத்துக்கு இது சமனாக இருக்கும். அப்போ இது வந்து 45 பாகை அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இதை வந்து நாங்கள் எழுதி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த படத்தை வந்து நான் என்னுடைய ஆன்சர் சீட்டில் கொப்பி பண்ணி கொள்கிறேன். ஆனால் நீங்கள் கொப்பி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். என்ன இங்கே எதையுமே படத்தில் குறித்து காட்டுங்கோ அப்படின்னு சொல்லல, நாங்கள் கொப்பி பண்ணிட்டு வரோம். ரைட், கொப்பி பண்ணி எடுத்தாச்சு. அதை நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கெல்லாம் மாற்றிட்டேன். நீங்கள் கீற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத முதலே சொல்லியிருந்தான். சரி, இப்போ நாங்கள் வந்து இதை நிறுவுவோம். எப்படி நிறுவ போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி வந்து இந்த ACB என்ற கோணம் 45 பாகை, இந்த கோணம் 45 பாகை என்று காட்டணும்னா நாங்கள் முதல்ல இந்த கோணம் 45 பாகை அப்படின்றத சொல்லணும். இந்த கோணம் 45 பாகை என்று காட்டணும்னா குறித்த அந்த கோணம், அது செங்கோணம் அப்படின்றத சொல்லி அதெல்லாம் நிறைய கொஞ்சம் ப்ரொசீஜர் இருக்குது. சரி, வருவோம். இப்போ நாங்கள் அதை வந்து செங்கோணம் அப்படின்னு காட்டுறதுக்காக நாங்கள் ரைட் முதல்ல நாங்கள் இதை செங்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். முதலாவதாக சொல்ல போகிற எங்களோட ரோமல்லக்கம் 1 கேள்வியில் 12வது கேள்வியில் ரோமல்லக்கம் 1. முதல்ல இந்த கோணம் செங்கோணம், எது இந்த ஏயில் உண்டாகிற இந்த கோணம் வந்து செங்கோணம் அப்படின்றத காட்ட போகிறேன். XAY ஓ இல்லை XO XAD என்று சொல்லி தானே பிரச்சனை இல்லை, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. XAD என்ற கோணம் வந்து 90 பாகை. இதுக்கான காரணம் வந்து தொடலி வந்து ஆரைக்கு செங்குத்தாக இருக்கும், அந்த அடிப்படையில் அது செங்கோணம். ஆகவே இதுலேருந்து நான் அடுத்ததாக சொல்ல போகிறேன். ஆனால் பிரேக் பண்ணுவோம். ஆனால் இந்த ரெண்டு கோணமும் சமன். எது? XAB என்ற கோணமும் CAD என்ற கோணமும் சரிதானே? இதுதானே கோணம் இருக்குது, சாரி, BAD என்ற கோணமும் BAD என்ற கோணமும் ஒன்று கொண்டு சமன். தரவு கோண இருகூறாக்கி அப்படின்னு சொன்ன தரவு நீங்கள் வேணும்னா அதையும் போட்டுக்கொள்ளலாம். XAD என்ன OAXின் கோண இருகூறாக்கி, எது OAXின் கோண இருகூறாக்கி அப்படின்றதையும் போடலாம், இல்லை தரவு அப்படின்னு போடலாம். ஆகவே நான் இப்போ ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். இந்த XADக்கு பதிலாக இந்த ரெண்டு பேரையும் போட போகிறேன். XAB கொஞ்சம் வேகமாக போடலாமடா, அதில் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் டீட்டெயிலாக எழுதி கொண்டு வரேன்னா இந்த ரெண்டையும் கூட்டினா 90 வரணும். இந்த ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சமன். எனக்கு இந்த கோணம் தானே தேவை, அப்போ இந்த கோணம் இருக்கட்டும், இந்த கோணம் தான் தேவை, இந்த கோணம் இருக்கட்டும். இந்த கோணத்துக்கு பதிலாக அவருக்கு சமனான இவரை மாற்றி பிரதிகிறேன். அப்போ XAD XAB சக XAB, இந்த ரெண்டு தரம் XABயை கூட 90 வருதுண்டா 2 XAB சமன் 90. ஆகவே ஒரு XAB இப்போ 45 பாகை அப்படின்னு வருது. கொஞ்சம் மினக்கடத்தான் வேணும், ஏன்னா இது செகண்ட் பார்ட் டக்குன்னு சொல்லிட்டு போயிடாது. இது XAB 45 பாகைண்டா இந்த குறித்த கோணமும் 45 பாகை ஏனென்று சொல்லுவோம்டா. இந்த எக்ஸ் ஆனால் பிரேக் பண்ணுவோம், என்ன வேறு ஒரு கதை சொல்லுவோம். ஆனால் நாங்கள் எழுதுறதுக்கு அப்படி அடிக்கடி இந்த சொல்லுகள் பாவிக்கப்படும். XAB என்ற கோணமும் இந்த ACX, அவர் கேட்ட பேர் என்னன்றதை பார்ப்போம். அவர் கேட்ட பேரோடு நாங்கள் அதை கொடுக்க பார்ப்போம். அவர் கேட்டது வந்து ACB அப்படின்னு கேட்டிருந்தவர். ACB, அப்போ நான் அதே பேரையே பாவிக்கிறேன். ACB என்ற கோணமும் சமன். இந்த குறித்த XAB என்ற இந்த கோணமும் ACB என்ற கோணமும் சமன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்று விட்ட துண்ட கோணம். அந்த அவ்வளோ விளக்கமாக சொல்ல தேவையில்லை. வட்டத்தின் நான் என்ன ஒரு தொடலியாலும் நாணாலும் உண்டாகுகின்ற கோணம் அந்நாணினால் மற்ற துண்டில் எதிரமைக்கும் கோணத்துக்கு சமனாகும் அப்படின்ற விளக்கமாக சொல்ல தேவையில்லை. அது ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒன்று விட்ட துண்ட கோணமாக, அப்புறம் ஒன்று விட்ட கோணம் இல்லை, அது வேறு இடம். ஒன்று விட்ட துண்ட கோணம் அப்படின்னு வரும். ஒன்று விட்ட துண்ட கோணம் நீங்கள் வடிவா ரீசன் பண்ணுங்க. ஆகவே இதிலேருந்து நாங்கள் சொல்ல போகிறோம் இந்த கோணம் 45 பாகை ஆல்ரெடி கண்டுட்டோம். ஆகவே ACB என்ற கோணம் 45 பாகை ஆகும். அவ்வளோதான். இப்போ முதலாவது கேள்வி முடிச்சாச்சு. இது 45 பாகை அப்படின்றது இந்த குறித்த கோணம் 45 பாகைன்றதை காட்டிட்டோம். சரி, இப்போ நாங்கள் ரெண்டாவது கேள்வி என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவதாக கேட்கப்பட்டது இதில் ரெண்டு கோணம் சமன் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த கோணம் அப்படின்னு பார்த்தா YAC. YAC எங்கே இருக்குது? YAC அப்படின்றத பார்ப்போம். YAC என்ற கோணம் Y எங்கே இருக்குடா? Y Y Y Y இங்கே இருக்குது. நாங்கள் YAC YAC இந்த குறித்த கோணம், இதில் உண்டாக்குற இந்த கோணம், இந்த கோணத்தை பற்றி கேள்விப்படுது. இந்த YAC என்ற இந்த குறித்த கோணம் ஏதோ ஒரு கோணத்துக்கு சமன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோணம் அடுத்த கோணம் எதுன்னு பார்ப்போம். CDE என்ற கோணத்துக்கு சமன் என்று சொல்கிறோம். CDE எங்கே இருக்குது? சி இங்கே இருக்குது. CDE இது என்ன கோணம்னு நான் ஏற்கனவே சொன்னால் இது ஒரு புறக்கோணம். ஸோ புறக்கோணம் தொடர்பான தேற்றங்களை நாங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இப்போ நாங்கள் நிறுவ வந்திருக்கிறது எதை நிறுவ வந்திருக்கோம்டா, இந்த குறித்த கோணமும் இந்த கோணமும் சமன் அப்படின்றத காட்டுறதுக்கு தான் வந்து கொண்டிருக்கோம். சரி, இப்போ நாங்கள் புறக்கோணம் தொடர்பாக இந்த வட்ட நாட்பக்கள் இந்த புறக்கோணம்னு சொன்னால், அப்போ புறக்கோணம் தொடர்பான தேற்றத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கொள்வோம். இது புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக இருக்கும், இந்த கோணத்துக்கு சமனாக இருக்கும். இப்போ இந்த கோணம் என்ன? இது புறக்கோணம் கிடையாது, அந்த வட்ட நாட்பக்கள் இந்த புறக்கோணம் கிடையாது. என்ன இது வந்து ஒரு கோடை நீட்டினது வந்து இல்லை, தொடலியால் உருவான கோணம். அப்போ தொடலியும் இது ஒரு நான் அப்படின்னு கருதலாம், இதை நான் என்று கருதலாம் என்ன, ரைட். அப்போ தொடலியும் நானாலும் உண்டாகிற கோணம் அத்தொடலியா சாரி அந்த நானால மற்ற துண்டில் எதிரமைக்கிற கோணத்துக்கு சமனாக இருக்கும். அந்த நான் தானே எதிரமைச்சது, ஸோ அந்த கோணத்துக்கு இவரும் சமனாக இருப்பார். அப்போ இந்த கோணம், இந்த நாங்கள் தேடி வந்த இந்த குறித்த கோணமும் இந்த தொடலியால் உண்டாக்குற சாரி நானால் உண்டாக்குற மற்ற துண்டத்துக்கு சமனாக இருக்கும். இது ஒன்று விட்ட துண்ட கோணத்தில் சமன். அப்போ நாங்கள் இலகுவாகவே நிறுவிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நிறுவலுக்கு வருவோம். முதலாவது இந்த கோணத்தையும் இவருக்கு சமன் என்று சொல்ல போகிறேன். எது இவர் அந்த சொன்ன பேரோடையே அவர் நாங்கள் பயன்படுத்துவோம். ரெண்டாவது கேள்விக்கு வந்துட்டேன். இவர் சொன்ன பேர் என்னவோ அதை அப்படியே பயன்படுத்துவோம். இவர் சொன்ன பேர் என்ன? YAC அப்படின்னு சொன்னவர். YAC என்ற கோணம், YAC என்ற கோணம் இந்த குறித்த ABC என்ற கோணத்துக்கு சமன். ABC என்ற கோணத்துக்கு சமன். காரணம் வந்து ஒன்று விட்ட துண்ட கோணம். காரணம் வந்து ஒன்று விட்ட துண்ட கோணம், ஒன்று விட்ட துண்ட கோணம். வடிவா எழுதுங்க பிள்ளைகளா, நீங்கள் ஒன்று விட்ட துண்ட கோணம்னு காரணம் எழுதுங்க. அதே மாதிரி இந்த இவை அடுத்ததுக்கு என்ன பேர் பாவிச்சிக்கோமோ அதை நாங்கள் பாவிக்கிறோம் எல்லாம் CDE என்ற பேர் தான் பாவிச்சிக்கோம். அப்போ CDE என்ற கோணம், இந்த குறித்த வழியில் இருக்கிற CDE என்ற கோணமும் அதே ABC கோணத்துக்கு சமன். ஆனால் இங்கே என்ன காரணத்தால் அது சமனாக இருக்குது? வட்ட நாட்பக்கல்ல புறக்கோணம், வட்ட நாட்பக்களின் புறக்கோணம். இதை வடிவா எழுதணுமா? இதை சொல்றேன் ஸ்வீட்டாக எழுதிடல. அது வட்ட நாட்பக்கள் ஒன்றின் புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமன். அகத்தெதிர்கோணத்தின் கூட்டுத்தொகைக்கு சமன். அது முக்கோணத்தில், இது அகத்தெதிர் கோணத்திற்கு சமனாகும். நீங்கள் வடிவா எழுதுங்க, எந்த எழுத்துக்கள் அவ்வளோ மோசம், நீங்கள் ஒழுங்கா எழுதுங்க. ஆகவே இதிலிருந்து ஒரு வெளிப்பட உண்மையா இந்த ரெண்டு பேருமே ABC என்ற அந்த குறித்த ஒரு கோணத்துக்கு சமன்டா கோணம், அதாவது YAC என்ற கோணமும் CDE என்ற கோணமும் ஒன்று கொண்டு சமன். அதை கேட்டதை வந்து நாங்கள் நிறுவிட்டோம். அதைத்தான் அது கேட்டவை. ரைட். இதை மூன்றாவது நிறுவலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. சூம் மூலமான தரம் 9, 10, 11க்கான கணித வகுப்புகள் மிக தெளிவான முறையில் இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் உங்களுடைய தம்பி தங்கைகளை இணைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் அவர்கள் பாடங்களை வந்து தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. ஏற்கனவே நீங்கள் சூமில் கல்வி பயின்ற மாணவர்களும் இதை பார்த்து கொண்டிருக்கலாம், இல்லை நேரடியான மாணவர்களும் பார்த்து கொண்டிருக்கலாம். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். மிக தெளிவான முறையில் பாடப்பரப்புகள் அறிமுகமாகும். அந்த அடிப்படையில் நீங்கள் ஒருவேளை என்னோட இன்றைக்கு ஒரு மாணவன் சொன்னீங்கன்னா, நான் 34 மார்க்ஸ் எடுத்துக்கொண்டு வந்தேன் சார், இன்றைக்கு நான் வந்து 94 96 மார்க்ஸ் எடுக்கிறேன்டா, அதுக்கு உங்களுடைய வீடியோக்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தான் உண்மைதான். இவ்வாறு பல மாணவர்கள் எனக்கு அந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல்ல எனக்கு அதை தெரியப்படுத்தணும் அப்படின்றத யோசித்ததுக்கே அதுக்கு நான் ஒரு தனியொரு நன்றி சொல்லணும். சூமில் வந்தால் எனக்கும் ஒரு வருமானமாக வரும். அது மட்டும் இல்லை பிள்ளைகள், எனக்கு பாடப்பிறப்பு இன்னும் கொஞ்சம் தெளிவாக, இது வந்து எக்ஸாம் கூடுதலான வீடியோஸ் வந்து எக்ஸாமை மையமாக படுத்தியிருக்கு. அங்கே பாடப்பிறப்பை மையப்படுத்தி நான் கொஞ்சம் வகுப்புகள் எடுத்துக்கொண்டு போவேன். எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி இதை விட வேறு மேலதிக வினாத்தாள்களும் வந்து சூம் வகுப்பில் இடம்பெறும் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுடைய தம்பி தங்கைகளை இணைத்துக் கொள்ள விரும்பினால் இணைத்துக் கொள்ளுங்க. கட்டாயம் பிரியோசனமான வகுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை பிள்ளைகள், தரம் 10, 11க்கான விஞ்ஞான வகுப்பு டினோசன் சாரால் எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி துஷ்யந்தன் சாரால் தரம் 10, 11க்கான வணிக கல்வியும் கணக்கிடும் வகுப்பும் இடம்பெற்று கொண்டிருக்கு. இவ்விரண்டு வகுப்புகளும் மிக அதே மாதிரி தான் கொஞ்சம் கிளியராக தான் போகும். கட்டாயம் இதில் 3 வகுப்புக்கு நீங்கள் இணைந்து கொள்ளணும் இல்லை. உங்களுக்கு எந்த வகுப்பு விருப்பமோ அவர்களோட சேராக்களுடைய தொடர்பு கொண்டு அவர்களுடைய இணைந்து கொள்ளுங்க. இதில் எங்களுக்கு எந்த கமிஷனும் அப்படி ஒன்றும் இல்லை. நீங்கள் சேராக்களுடைய தொடர்பு கொண்டு வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்க. என்ன நாங்கள் 3 பேரும் ஒற்றுமையாக செய்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு டைம் டேபிள் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கிராஸ் பண்ணாமல் வகுப்புகளுக்கு நீங்கள் போகக்கூடிய மாதிரி நாங்கள் செட் பண்ணி வச்சுக்கோம். அந்த அடிப்படையில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் இணைந்து கொள்ளலாம். வாங்கோ தொடர்ச்சியாக அந்த மூன்றாவது வினாவை பார்த்துருவோம். சரி, மூன்றாவது வினா என்ன சொல்லப்படுதுண்டா, பிபிசி என்ற கோணம். முதல்ல அந்த கோணம் எங்கே இருக்குது அப்படின்றத இனங்கோணம். பிபிசி என்ற கோணம் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பி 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 இந்த இடக்கு, சி என்ற இந்த கோணத்தை பற்றி கதை வருது. பிபிசி என்ற குறித்த கோணம், பிபிசி என்ற இந்த குறித்த கோணம் என்னவா மங்காள பார்ப்போம். பிபிசி என்ற கோணம் ஓடிசி என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கான். ஓ இங்கே இருக்கு, எங்கடா டி இருக்கு, இங்கே இருக்கு. ஓடி சி என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கு. ஏன் சமனாக இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போ நாங்கள் அந்த ரெண்டு கோணத்தை முதல்ல இனங்காணுவோம். அப்போ தான் நமக்கு கேள்வி செய்கிறதுக்கு ஐடியாவாக இருக்கும். பிபிசி என்ற கோணம் இது, ஓடிசி என்ற கோணம் இது, இந்த கோணத்துக்கு சமனாக இருக்குது. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இது ஒரு நாட்பக்கலாக இருக்குது பாருங்க. இது ஒரு நாட்பக்கல், ஒரு நாட்பக்கல்ல இந்த நாங்கள் முதல் சொன்ன கோணம் ஒரு புறக்கோணம், முதல் சொன்ன கோணம் ஒரு புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக இருக்கணும் அப்படின்னு சொல்றியோம். அப்போ மாறி நாங்கள் யோசிக்கலாம், இப்படி சமனாக இருந்தால் இது வட்ட நாட்பக்கல். அப்போ இது வட்ட நாட்பக்கல்ன்றதை நான் காட்டிட்டேன்டா இது வந்து எப்படி இருக்க போகுது, இந்த தொடர்பு வந்து சரியாக இருக்க போகுது. சரி, வட்ட நாட்பக்கல் என்று காட்டுறதுக்கான வழி அப்படின்னு பார்த்தா இது மட்டும் தானே வட்ட நாட்பக்கல் என்று புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்துக்கு சமன்றது மட்டுமா வட்ட நாட்பக்கல் என்று காட்டுறதுக்கு இல்லையே. ஏதாவது ஒரு சோடி எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாக வரும் அப்படின்றா கூட நாங்கள் இதை வட்ட நாட்பக்கல் அப்படின்னு காட்டலாம் தானே. ஏதாவது ஒரு சோடி, இது நிறுவ வேண்டியதா, ரெட் கலரில் இருக்கிறது நிறுவ வேண்டியது. ஏதாவது ஒரு சோடி கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாகை அப்படின்னு. ஆல்ரெடி இங்கே ஒரு கோணம் செங்கோணம், இதை நாங்கள் இது வரைக்கும் சொல்லல, இதை சொல்லணுமா. இங்கே ஆல்ரெடி இங்கே இருக்கிற ஒரு கோணம் செங்கோணம், இந்த கோணத்தை நாங்கள் செங்கோணம் அப்படின்னு காட்டிட்டோம்டா நாங்கள் இந்த தொடர்பை நாங்கள் சொல்லிடலாம். சரி, இது எப்படி செங்கோணமாக இருக்கும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் யோசிங்க. சரி, இதை செங்கோணம் என்று காட்டுறதுக்கு இங்கே இருக்கிற அந்த 45 பாகைகள் அதுகளை இதுகளை வேற பல வழியில் வரலாமடா. இது ஒரு வழி நான் சொல்கிறதா. இங்கே பாருங்க, இந்த குறித்த ஏபியில இருந்து இந்த பக்க கோணத்தை பாருங்க, குறித்த ஏபியில இருந்து ஏபி என்ற நாணில இருந்து இந்த ஏபி என்ற நாளிலிருந்து மையத்தில் எதிரமைக்கப்படுகின்ற கோணம் தான் இந்த வெளியில் இருக்கிற இந்த கோணம். இந்த கோணம் மைய கோணம் பரிதி கோணம் தொடர்பானது கோணம். இந்த ஏபி என்ற நான்லேருந்து பரிதியில் எதிரமைக்கப்படுகின்ற கோணத்தை இந்த 2 மடங்காக இருக்கும். மைய கோணம் பரிதி கோணத்தின் 2 மடங்கு. ஸோ இது எத்தனை பாக? இது வந்து 90 பாகைன்னு வரப்போகுது. இது 90 பாகைண்டா இது 90 பாகை. ஆல்ரெடி இது வட்ட நாட்பக்கல் தேற்ற சாரி என்ன விட்டத்தால் எதிரமைக்கப்படுகின்ற கோணம் என்றால இது 90 பாகை. அப்போ நாங்கள் சிம்பிளாக இதை வட்ட நாட்பக்கல் என்று காட்டி வட்ட நாட்பக்கல் இந்த புறக்கோணம், இதுதான் வழி என்று இல்லை, இதை விட வேறு வழியும் இருக்கலாம். இருக்கிறதுல இலகுவான வழியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்னா புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்திற்கு சமன் அப்படின்ற அந்த தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். அப்போ நாங்கள் முதல்ல இதை 90 காட்டணும்னா இதை 90 காட்டணும். அந்த வேலையை செய்வோம். மூன்றாவது கேள்வி துவங்குது. இந்த AOB அப்படின்ற கோணமானது இந்த AOB ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் மையத்தில் எதிரமைத்த கோணமானது ஏயிலிருந்தும் பியிலிருந்தும் பரிதியில் ACB என்ற கோணத்தின் 2 மடங்குக்கு சமன். காரணம் மைய கோணம் வடிவா எழுதலாம், மைய கோணம் பரிதி கோணத்தின் 2 மடங்காகும் அப்படின்றது எழுதலாம். இல்லை மைய கோணம் பரிதி கோணம் அப்படின்னு சோட்டாகவும் எழுதலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை கொஞ்சம் தெளிவாக எழுதுறது நல்ல. மைய கோணம் பரிதி கோணத்தின் 2 மடங்காகும். ஆகவே ஆல்ரெடி நாங்கள் இந்த குறித்த கோணம் முதலாவது கேள்விக்காக இந்த கோணத்தை 45 பாகை அப்படின்னு காட்டியிருப்போம். அப்போ இது வந்து 45 இந்த 2 மடங்கு 90 பாகை. எங்களுக்கு இது 90 பாகைன்றது அப்படியே இருக்கட்டும். ஏன்னாடா இங்கே கூட புறக்கோண தேற்றத்தை பயன்படுத்தலாம். புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்துக்கு சமன். ஏன்னா உள்ள நாங்கள் 92 காட்டி 180 காட்டணும்னு அவசியமும் இல்லை. நீங்கள் 92 காட்டலாம். இது 92ஓடு இருக்கட்டும், அங்கே 92 கூட காட்ட தேவையில்லை. ஆனால் ஆனால் நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன், இந்த கோணம் 90 பாக. ஆனால் என்ன சொல்ல என்னதுக்கு பாவிக்கிறேன்டா, பிரேக் பண்ணுறேன் இந்த கதையிலேருந்து, அது வேறு, அதனாலே ஆனால் என்று சொல்ல பாவிக்கிறேன், அது பொருத்தமானதாக இருக்கும். ஆனால் ஏசிபி என்ற ஒரு சாரி ஏசிடி என்ற கோணம், இந்த கோணம் ஏசிடி என்ற கோணம் 90 பாக. ஏன் அது 90 பாக? ஏசிடி என்ற கோணமும் ஏன் 90 பாக? அது வட்ட நாட்பக்கல், சாரி வட்ட நாட்பக்கல் தன்றோம்னா விட்டத்தால் பரிதியில் எதிரமைக்கும் கோணம். அதை தான் என்னன்னு சொல்கிறோம் நாங்கள், அரைவட்ட கோணம். அரைவட்ட கோணம் என்றது அது இந்த சொட். ஆகவே இதிலிருந்து நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த ரெண்டு கோணமும் ஒன்றுக்கு ஒன்று சமன். அது சமனாக இருந்தால் போதும், அது 90 இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. சமனாக இருந்தால் போதும், அது 90 இருக்கிறதால சமனாக இருக்குது. ஏஓபி என்றது புறக்கோணம், அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக இருக்குது. ஆகவே இதிலிருந்து அடுத்த கட்டமாக சொல்ல போகிறேன், இந்த நாட்பக்கல் ஒரு வட்ட நாட்பக்கல். இதில் தொடர்ச்சியாக இதில் எழுதுறேன்டா கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த குறித்த நாட்பக்கல், எந்த நாட்பக்கல்? PODC, அதுக்கு என்ன மாதிரியும் பேர் வச்சுக்கொள்ளலாம். நான் PODC அப்படின்னு பேர் வச்சுக்கொள்கிறேன். ரைட். ஆகவே நாட்பக்கல் PODC ஓர் வட்ட நாட்பக்கலாகும். அது வேறு ஒரு வட்டத்தின் நாட்பக்கலா? வட்ட நாட்பக்கலாகும். காரணம் எழுதணும், ஏன் வட்ட நாட்பக்கல் அப்படின்னு சொல்றீங்கன்னா, புறக்கோணம் ஏதோ ஒரு சோடி ஒரு புறக்கோணம் ஒரு அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக இருந்தாலே போதும். புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக காணப்படல். அப்படி காணப்படுறதால இது வட்ட நாட்பக்கல். இது வட்ட நாட்பக்கல் என்று சொல்றதால நாங்கள் அடுத்த கட்டத்திலேயே அந்த விஷயத்தை சொல்ல போகிறோம். இந்த குறித்த பியில் உருவாகிற BPC என்ற கோணம் இந்த குறித்த கோணத்துக்கு சமன். இது புறக்கோணம் அடுத்த அகத்தெதிர்கோணத்துக்கு சமனாக தான் இருக்கும் வட்ட நாட்பக்கல். இது நீங்கள் கேட்கலாம், திரும்ப திரும்ப கேட்கலாம். இது வேறு ஒரு வட்டம், இப்படி ஒரு வட்டம் இருந்த நாட்பக்கல் அப்படின்றத தான் சொல்கிறேன். அதை நாங்கள் கீரியெல்லாம் காட்டணுமெண்டா அவசியம் இல்லை, சரிதானே? ஆகவே நாங்கள் சொல்லப்பட்ட அந்த விடயத்துக்குள்ளே முடிச்சிருவோம். ஆனால் அந்த சொல்லப்பட்ட அந்த வசனத்தோடு முடிச்சிருவோம்டா. பிபிசி அப்படின்ற பேர் தான் நான் சொல்லுவேன். பிபிசி என்ற கோணம், பிபிசி என்ற கோணம் என்னத்துக்குடா? ODC என்ற கோணத்துக்கு சமன். இதெல்லாமே நாங்கள் ஏற்கனவே காரணமெல்லாம் பார்த்துட்டோம். பிபிசி என்றது இந்த கோணம், ODC, OD, ஆஹா, ஓ ஓ இதுதான் அகக்கோணமோ, இதுதான் புறக்கோணம், இது அகக்கோணம். ரைட், சமன். காரணம் சொல்லணும், வட்ட நாட்பக்களின் அதே தான் அங்கே சொல்லிக்க வேறு மாதிரி சொன்னாங்க. புறக்கோணம் அகத்திற்கோணத்துக்கு சமனாக காணப்படுகிறாடி அதை வட்ட நாட்பக்கள்னு சொல்கிறேன். இது வட்ட நாட்பக்கள் என்ன நாடி புறக்கோணம் வட்ட நாட்பக்களில் புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாகும், அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாகும் அப்படின்றத போட்டுக்கொள்ளுங்க. விளங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் அந்த கேள்வியை முழுமையாக முடிச்சிருக்கோம். உங்களுக்கு இது தொடர்பான தெளிவான விளக்கம் வந்திருக்கு.
நீங்கள் முதலே விளங்கப்படுத்திக்கலாம், வேறு இடங்களில் பல இடங்களில் கதைச்சிருக்கலாம். ஆனாலும் என்னுடைய வீடியோ மூலம் கொஞ்சம் தெளிவு கூடுதலாக பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே விட்டுறாமடா நல்ல உங்களோட நண்பர்களுக்கும் இந்த மாதிரியான வீடியோக்களை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா சில பேருக்கு வீடியோக்கள் ஒன்று ரெண்டு மட்டும்தான் போகுது, அவங்க அதுக்கு பிறகு அந்த சேனலை பார்க்கணும் தேடணுமென்ற அந்த ஐடியாவே இல்லை. அவங்களுக்கு ஏதோ வீடியோ வருது, அதை பார்த்தோம் விஷயம் முடிஞ்சு அப்படின்றாங்க. அவங்களுக்கு சொல்லுங்கடா, அப்படி யூடியூப் சேனலில் போய் பாடுறா, நிறைய வீடியோஸ் இருக்குது அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா நிறைய மாணவர்களுக்கு நான் செய்கிறது இது ஒரு சமூக நோக்கம் மட்டும்தான், இதில் எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லை. பெருசாக எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி யூடியூப்பில் ரெவன்யூ எல்லாம் பெருசாக எல்லாம் இல்லை. எனக்கு சூம் கிளாஸ் ஒரு நோக்கம், சூம் கிளாஸ் மட்டும்தான் வருமானம் தர்றது. மற்றபடி இது வந்து அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய கற்றல் பணி இருக்க வேண்டும், இலங்கை ஃபுல்லாக என்னுடைய மாணவர்கள் இருக்கணுமென்ற ஒரு சுய ஆசையும் தான். ஆனால் அது மாணவர்களுக்கும் நன்மையாக இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.